ஏன் என்ன சொல்கிறாங்க?
இங்க இங்க பாத்துட்டே இருவோம் போல.
ஆ, என்னவா? ஆ.
இங்க வாமா, வரமாட்டேங்குதா?
ஆ.
நான் கூப்பிட்றேன், வரமாட்டேங்குதா? இங்கே பாரு, இங்க வாடா.
ஆ.
இப்ப மணி சரி வா, சரி வா. ரெண்டு கை மட்டும் அடிக்க வருதுடா. வா, நீ வா, நம்ம போவோம். ஆ பாரு, வா நம்ம போவோம். வா நம்ம போவோம்.
யா, அது வர யாரும் போகக்கூடாது.
அடுத்த மணி வாழ விட மாட்டேங்குதா? அதுவும் வர மாட்டேங்குது. வாடா, சரி போ.
தூங்கி முடிச்சிங்களா? தூங்கி முடிச்சிங்களா?
அழைச்சிட்டு வரியா?
ம்.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோயில் திருவிழாக்காக எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் பாட்டி வீட்டில் எங்களுடைய காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. நைட்டு பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம் வந்துச்சு. அதனால் காலையில் எல்லாம் எழுந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சி. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சோம். தூங்கி எழுந்திரிச்சி இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிலா பாப்பா பார்த்திங்கன்னா அவங்க ஆத்தாவோட வெத்தலை சிவ பேகை வந்து நோண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே சரியாக தூங்கலை நைட்டு சாமி வந்ததுனால. எல்லாம் அரை தூக்கத்தில் எல்லாம் எழுந்திரிச்சு உக்காந்துருக்கோம் 7 மணிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோலம் விட்டுக்கிட்டு இருக்கேன். காலையிலே பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து அம்மா மாமி எழுந்திரிச்சு கோலம் வாசலுக்கு சாணி கரைச்சி போட்டுட்டாங்க. இப்போ நான் வந்து கோலம் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். வாசல் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, அதில் தான் வந்து கோலம் விடணும். வாசலும் ரோடும் வந்து ஒரே சேமாக இருக்குது. சின்னதாக ஒரு ரங்கோலி தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரோடும் வாசலும் வந்து ஒன்றா இருக்கிறதுனால வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கும். நம்ம ரோட்டில் தான் அங்கே கோலம் விடணும். நான் கோலம் விடுறத பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரெண்டு பக்கமும் ஒரு கட்டை மாதிரி இருக்கும். அந்த கட்டையில் உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. இப்போது இப்போ ஒரு சின்னதாக ஒரு ரங்கோலி போட்டு முடிச்சிட்டேன். காலைக்கு இப்போ என்ன சாப்பாடு?
டிஃபன் தோசை. தோசை தக்காவே என்ன சட்னி? தேங்காய் சட்னி.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நைட் சுட்ட இட்லி இருக்கு.
நைட்டு சுட்டு இட்லி இருக்கு, அது எல்லாருக்கும் ஊற்றி உப்புமா செஞ்சிட வேண்டியதான்.
தோசை உப்புமா நல்லெண்ணெய் இருந்தா தாளிச்சு விட்டு.
ஆமாம், சரி பாருங்க.
எங்க மாமா ரொம்ப சிரமம் இழுத்துடக்கூடாது.
அதனால தானே நம்ம வருஷத்துல ஒரு டைம் வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில வந்து எழுந்திரிச்சது கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம்.
யார் மார்க்கரு? நான் இந்த இது பருத்திக்கு சாக்குல எழுதுறது இரு.
ஒரு 7-8 மணி ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு அடுத்து சாப்பாட்டுக்கு வந்து காலையில பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இட்லி சுட்டிருந்தோம், கொஞ்சம் மீதம் ஆயிடுச்சு. அதை அப்படியே வந்து சூடு கட்டி அதையும் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துடலாம்.
அது சூடு காட்டாமல் உப்புமா வரைக்கும் பண்ணியிருக்கலாம் பிரியா.
அதுனா கொஞ்சம் ரிஸ்க். இப்போ மத்தியானத்துக்கு வேற சமைக்கணுமா, அதனால கொஞ்சம் லேட் ஆகுறதுக்காக இட்லியை சூடு காட்டி பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்துறது.
ஆ
நாங்க வந்து காலைக்கு தோசை ஊற்றி நாங்களாம் சாப்பிட்டுக்கிறது.
பிரியா, என்னைய காட்டாத, நான் வாய்ஸ் போட்டு கோயில்ல அன்னதானம் போடுறாங்களாம்.
ஏன்க்கா சொல்லுங்க. ஏன்?
ஆமாம், 4 கிடா வெட்டு, 4 கிடாவா
ஆமா ஆமா, நைட்டே பாத்தீங்கன்னா 3 மணிக்கெல்லாம் வந்து 4 கிடா வெட்டு வெட்டியாச்சு. அதனால ஊருக்கே வந்து சாப்பாடாமா அன்னைக்கு அன்னதானமா. நாங்க இங்க மத்தியானத்துக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஜாமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, மீன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சமைச்சு வச்சுட்டு அதனால நாங்க போய் கோயில்ல சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ஏன்னா அன்னதானம் கிடைக்காது.
பிரியா. இல்லை மதியம் இல்லை பிரியா, இப்பயே ரெடி ஆகிட்டலாம், சமைச்சிட்டாங்க.
அப்புறம் இப்ப ரெடி ஆயிடுச்சா? சரி வாங்க காலை டிஃபன் முடிச்சுட்டு ஓடிடுவோமா? சும்மா கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு வருவோம். ஏன்னா அன்னதானம் கிடைக்கிறது சிரமம். அது கிடைக்கும் லயனா
அப்ப லைன்ல நிக்கணும் போய்.
எப்படின்னு தெரியல, போனாலும் தெரியும். நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் மட்டனு, மீன், அப்புறம் ரத்தம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
போனாதான். அப்புறம் என்ன வீட்லயே சமைச்சு வச்சிருப்போம், முடிஞ்சா அங்க போய் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா இங்கேயே சாப்பிட்டு கொண்டு தானே. அன்னதானம் கிடைக்காது சட்டுன்னு, அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது.
ஆனால் பிரியா பரவாயில்ல பத்தியா இல்லையா, ஊருக்கே கிடா வெட்டு.
பரவாயில்ல.
அதுவும்
பிரியா, அங்காரு.
ஓ
ஏன் என்ன சொல்கிறாங்க?
ஏ இங்க இங்க பாத்துட்டே இருவோம் போல.
ஆ என்னவா? ஆ
இங்க வாமா, வரமாட்டேங்குதா?
ஆ ஆ
நான் கூப்பிட்றேன், வரமாட்டேங்குதா? இங்கே பாரு, இங்க வாடா. இப்ப மணி சரி வா, சரி வா. ரெண்டு கை மட்டும் அடிக்க வருதுடா. வா, நீ வா, நம்ம போவோம். ஆ பாரு, வா நம்ம போவோம். இல்லது, வா நம்ம போவோம்.
யா அது வர யாரும் போகக்கூடாது.
அடுத்த மணி வாழ விட மாட்டேங்குதா? அதுவும் வர மாட்டேங்குது. வாடா, சரி போ.
தூங்கி முடிச்சிங்களா? தூங்கி முடிச்சிங்களா?
அழைச்சிட்டு வாரியா?
ம்
ஆ அழைச்சிட்டு வா.
சரி சரி சரி.
ஆகா சார்.
கோயிலுக்கு சாப்பிட்றதுக்கு
ஆ ரேடியோ அனௌன்ஸ் பண்ணலையா?
இனிமேதான்.
பண்ணாங்களா இல்லையா?
பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி வரல, அதனால் வந்து போய் தண்ணி தூக்கிக்கிட்டு வந்தாங்க. மகி பார்த்தீங்கன்னா ஒரு குடம் சின்ன குடத்தை தண்ணி தூக்கிக்கிட்டு அங்கேருந்து வந்து நடக்க முடியாமல். இங்கே பார்த்தீங்கன்னா அனிதாக்கா போய் ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு வந்தாங்க தண்ணி வராதனால. இப்போ வந்து காலையிலைக்கு சாப்பாடெலாம் சமைச்சாச்சு. இப்போ என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தோசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு சுட்ட இட்லி, அப்புறம் தேங்காய் சட்னி. இதான் எங்களுக்கு காலையில் இன்றைக்கி டிஃபன். இப்போ எல்லோரும் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நிலா பாப்பா சாப்பிட்றாங்களோ இல்லையோ, தோசையெல்லாம் அவங்க தட்டில் இருக்குது, ஆனால் சாப்பிட்றதே கிடையாது. இதே எங்கள் பாட்டி வீட்டில் எங்களோட ரொட்டீன் vlog. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.